ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 843வது நாமாவளி பவ சக்கர பிரவர்த்தினி.
பவசக்ரப்ரவர்த்தினீ.
பவச்சக்கரம் அப்படிங்கிறது ஒரு கலைச்சொல். பிரவர்த்தினி, அதை வளர்த்து கொண்டே செல்பவள். இந்த பவச்சக்கரம்னா என்ன? நம்மளுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு என்ன தெரியுமா? அந்த இலக்கை நம்ம சரியா நிர்ணயிச்சாதான் நம்ம வாழ்க்கையை செம்மையாக வாழ முடியும். அந்த இலக்கு நம்மளால நிர்ணயிக்க முடியலன்னாலும் சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கா. என்ன சொல்றா அப்படின்னா, தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். இதை புருஷார்த்தம்னு சொல்லுவா. இதை இலக்கு என்று இலக்கியங்கள் இயம்பும். இலக்கை இயம்புவதனாலே இலக்கியம். அந்த இலக்கு எது அப்படின்னா அறம், தர்மம். இந்த தர்மங்கிறதுக்கு நம்ம என்னமோ அடுத்தவாளுக்கு கொடுக்குற அந்த காசை நினைச்சுக்குவோம். இயல்பு தர்மங்கிறது உண்மை அறிதல். அர்த்தம் அப்படின்னா பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்றார். அப்ப எல்லாத்தையுமே காசாக்கி இந்த உலக இன்பங்களா நாம் அனுபவிக்கணும்னா செல்வத்தை மிகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். தர்மம், அர்த்தம். அது சரி. அதுக்கு அடுத்தது காமம். அந்த அறத்தை உணர வேண்டும். அந்த அறத்தின் வழி செல்வத்தை ஈட்ட வேண்டும். அந்த ஈட்டிய செல்வத்தின் வழி நாம் விரும்பியதை துய்க்க வேண்டும். காமம். அப்படி துய்ப்பதினாலே ஏற்படுகிற சலிப்பினாலே தோன்றுவது மோட்சம். எல்லாத்தையும் நான் அனுபவிச்சுட்டேன், எனக்கு வாழ்க்கை போறோம் அப்படின்னு ஒரு தன்னிறைவு மனதுக்கு வந்ததுன்னா அது மோட்சத்தை கொண்டு விட்டுரும். மனையேவ மனுஷானாம் காரணம் பந்த மோக்ஷயா. நம்மளை இழுத்து சம்சார சாகரத்துல மாட்டி விடுறதும் மனஸ்தான். அதை அப்படியே அறுத்து அம்பாள் பாத திருவடியில கொண்டு போய் சேர்க்கறதும் மனசுதான். அப்போ அந்த சலிப்பிலிருந்து வெளியில வரணும். வந்து எனக்கு வாழ்க்கை போறோம், உன்னுடைய திருவடியை காட்டு அப்படின்னு இறை மேல ஒரு பற்று உருவாகும். அந்த பற்று தானா உருவாகும். இந்த உலகத்தின் மேல் ஒரு சலிப்பு உருவாகும். இந்த சலிப்பும் வரணும், அந்த பற்றும் வரணும். அது ரெண்டும் வந்தால் நம்ம அந்த குறிக்கோளை அடையலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுபவனாக ஆகலாம். இப்ப இதெல்லாம் சொல்றீங்களே, பவச்சக்கர பவத்தினா என்ன அப்படின்னா, பவச்சக்கரம் அப்படின்னா என்னன்னா, இயல்பாவே தப்பிக்க முடியாத இந்த உலகத்தில் பிறந்த அனைவரும் இறக்கும் வரை சில விஷயங்களை அனுபவிச்சே ஆகணும். அதுலேருந்து அவ தப்பிச்சு வெளியில போக முடியாது. அந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடையாது, தற்காலிக தீர்வு. அந்த தற்காலிக தீர்வை தருபவள் தான் இந்த அம்பாள். அப்ப நிரந்தர பிரச்சனை என்ன அப்படின்னா, என்னைக்கு நீ உடம்பு எடுத்தியோ அன்னிலேருந்து பசி, சாப்பாட்டுக்கு வழி பண்ணி ஆகணும். தூங்கி மற்ற விஷயங்கள்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஒரு வீடோ வாசலோ ஒரு உறைவிடத்தை நாம் தெரிவு செய்தாக வேண்டும். அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் வரைக்கும் தான் இவாள்லாம் ஒத்தாசை பண்ணுவா, அப்பா அம்மாலாம். அதுக்கப்புறம் நாமளே ஒரு தொழிலை கற்றுன்னு பொழைச்சாகணும். அதுக்கப்புறம் திருமணம், அதுக்கப்புறம் ஒரு சில குழந்தை குட்டிகளை பெற்றுப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அவளுக்காக கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவோம். இந்த குழந்தைய படிக்க வைக்கணும், இந்த குழந்தைக்கு தொழில் கிடைக்கணும்னு. அதுக்கப்புறம் பேரன் பேத்தி எடுப்போம். அப்புறம் அவளுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லையா, நம்ம உடம்ப நாம பார்த்துக்கணும். இவ்வளவு விஷயம் தாண்டி இடையில சுவாமின்னு ஒண்ணு இருக்கு, ஆன்மான்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அது சம்பந்தமா நம்மளால போக முடியல. கோயிலுக்கு போய் டெய்லி ஒரு 24 நிமிஷம் நம்மளால தியானம் பண்றதுக்கு முடியாது. நீங்க சரியான ஒரு அலுவலராக இருந்தீங்கன்னா அந்த அலுவலக பணியே தான் பெரும்பணியா இருக்கும். 8 மணி நேரம் ஆஃபீஸு, அதுக்கு இங்கேருந்து போறதுக்கு ஆற்றுல தயாராகிறதுக்கு 1 மணி நேரம், அங்கே போகிறதுக்கு 1 மணி நேரம். அப்போ வாழ்க்கை 10 மணி நேரமும் போயிடும். அப்போ சாயந்தரம் ஆற்றுக்கு போய் அக்கடான்னு தூங்கினா தேவலான்னு இருக்கும், ரெஸ்ட் எடுத்துட்டா தேவலாம், அந்த ரெஸ்ட்டும் கிடைக்காது நமக்கு. அப்போ என்னைக்காவது ஒரு நாள் கோயிலுக்கு போய் தினசரி கோயில் போக முடியாதா நம்மளால? அப்ப நல்ல விஷயங்களை பற்ற விடாமல் தீய விஷயங்கள்லேருந்து வெளியில போக முடியாம நம்மளை இயக்கக்கூடிய இந்த பண்பு தாங்க பவச்சக்கரங்கிறது. அத அழகா சொல்லுவாரு, உண்பதையே உண்டு உண்டு, உடுப்பதையே உடுத்து உடுத்து. என்ன வேலை பண்றோம்? காலப்புறம் மத்தியானம் சாயந்தரம் சாப்பிடுவோம், துணி துவைச்சு வைப்போம், திருப்பி மறுநாள் கிளம்புறேன் அதே துணி எடுத்து மாட்டிப்போம், துணி துவைச்ச துணியை அயன் பண்ணிப்போம், இல்லை மாட்டிப்போம். டிஃபன் வேணா காலம்புறை இட்லி, சாயந்தரம் தோசையாக மாறும். அதே தானே செய்கிறோம். அப்புறம் எதையாவது பேசியிருப்போம், நீ அப்படி சொன்ன அப்படி சொன்ன, சொன்ன விசாரம் அதுவே விசாரம். மறுநாள் கிளம்புற சாப்பாட்டுக்கு அன்ன விசாரம் அதுவே விசாரம். இதுதான் என்னுடைய வாழ்க்கை. இதை பற்றி தான் நான் அதிகமாக சிந்திக்கிறேன். நான் குழந்தையெல்லாம் படிக்க வைக்கிறேன்னா காசு சம்பாதிக்கிறது தானே படிக்க வைக்கிறேன்.
அப்புறம் காசு சம்பாதிக்கிறது எதுக்குன்னா தேவையை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு. தேவை எப்படி இருக்குன்னா இயல்பாகவே இருக்கு. படிக்க, சாப்பிட, தூங்க, இதுக்கு ஒரு வீடு வேணும், அதுக்கு ஒரு பொருள் வேணும், அவ்வளோதானே. அந்த பொருளை திருப்பி சம்பாதிக்கணும், திருப்பி சாப்பிட்றோம், திருப்பி தூங்குறோம், திருப்பி வளர்றோம். இதே தான் எல்லாரும் செய்கிறவா. 100 வயசு வரைக்கும் இதே தான். கிளம்புற சாப்பிட்டு, மத்தியானம் சாப்பிட்டு, சாயந்தரம் சாப்பிட்டு, தூங்கி இந்த தூக்கத்தை வளர்க்கணும். என்ன மிஞ்சி போனால் ஆஃபீஸுக்கு போனால் ஒரு ஏசி வாங்கி போட்டோம், அது தூக்க சௌக்கியத்துக்காக தானே. நேற்று முழுக்க கொசு வெடி தூங்கலைன்னா ஒரு வலையை வாங்கி வச்சுக்கோம். இதே மாதிரி இயல்பு, அந்த இயல்புலேருந்து பிச்சுன்னு வந்து ஆத்ம ஞானத்துக்குள்ளேயும் போக முடியாது, சிவஞானத்துக்குள்ளேயும் போக முடியாது. தனிப்பட்ட முறையில ஒரு மரண பர்யந்தம் நம்மளை வாட்டி வதைக்கிற இந்த தொடர் பண்புக்கு தான் பவச்சக்கரம்னு பேரு. இது இல்லாம தப்பிக்க முடியாது மனுஷா. ஆனா அதுக்கு இடையில இடையில நம்ம பெரியவாள்லாம் என்ன பண்ணிருக்கா, இந்த சுழல் நம்மளை வந்து தாக்கும் அப்படின்னு தான் காலம்பரை மத்தியானம் சாயந்தரம் சந்தியாவந்தனம் பண்ணுன்னு சொல்லியிருக்கா. இந்த சந்தியாவந்தனம் மாத்திரம் நம்ம பண்ணிட்டோம், இல்லை காலம்பரை மத்தியானம் சாயந்தரம் சாப்பிடும்போது சாமி கும்பிடுன்னு சொல்லியிருக்கா. சாமின்னு ஒன்று கும்பிடணும். சாப்பாட்டை எடுத்து வச்சோம்னா ஐயா எனக்கு சாப்பாட்டை போட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்போ சாமியை நினைக்கணும். மலம் ஜலம் போயிட்டு வந்தா நம்ம உடம்பு அசுத்தமா இருக்கும், அதை தூய்மைப்படுத்துறதுக்காக கங்கையை நினைச்சுக்கணும், இல்லை சிவனை நினைச்சுக்கணும், இல்லை அக்னி பகவானை நினைச்சுக்கணும், இல்லை பெருமாளை நினைக்கணும். அவெல்லாம் நித்திய சுத்தி, இல்லைன்னா துளசியை நினைச்சுக்கணும்னு சொல்லுவா. எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த இயல்பு வாழ்க்கையை அப்படியே ஓட்டிகிட்டே போறா. பல நாள் அந்த மாதிரி நடந்து உண்பதையே உண்டு உண்டு உடுப்பதையே உடுத்து உடுத்து இருந்தால் என்னைக்காவது ஒரு நாள் உள்ளுக்குள்ள ஞானப்பிரகாசம் ஏற்படும். அப்படி வளர்ந்தால்தான் ஏற்படும். 3 வயசுல ஒரு பிரச்சனையில இருப்போம், அன்னைக்கு அந்த பிரச்சனை தெரியாது. 16 வயசுல ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை தெரியாது. அதுக்கப்புறம் 40 வயசுல ஒரு பிரச்சனை வரும், அது 40 வயசுல தான் வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து எல்லாவற்றையும் நீங்கி ஒரு 40-45 வயசுல 5-8 வாராத ஞானம்னு சொல்ற மாதிரி 40 வயசுக்கு மேலதான் ஆத்ம கொள்கைன்னே ஒண்ணு உருவாகும். அதுக்கப்புறம் தான் சிவங்கிறது என்னன்னு தெரியும், சக்திங்கிறது என்னன்னு புரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம அது வரைக்கும் உலகம், உலகியல் வாழ்க்கை அதிலே சிக்கி கொண்டிருப்போம், அதிலிருந்து வெளிவராமல் தவிப்போம். அப்படிப்பட்ட அந்த இயல்பினால் நமக்கு உள்ள சூழலை தான் பவச்சக்கரம்னு சொல்றோம். அந்த பவச்சக்கரத்தை வளர்த்து தருபவள் யார் அப்படின்னா பிரச்சனை இல்லாத ஓட்டணும். அந்த கடைசி வரைக்கும் சாப்பாட்டுக்குள்ள 3 பிரச்சனை. ஒண்ணு சாப்பாடு, அதுக்கு உண்டான அடிப்படை பொருளை சம்பாதிக்கிறதுக்கு பணம். அதையே சம்பாதிச்சிட்டோம், முறையாக அந்த பொருளை வச்சுட்டோம், சம்பாதிச்சு வச்சுட்டு இருக்கோம், பொருளாக மாற்றிட்டோம். பணத்தை பொருளாக மாற்றினாலும் அதை ஒரு சமையலாக உருவாக்கணுமோ இல்லையோ, அதுக்கு உண்டான பக்குவத்தோட. சமயத்தில் சாம்பாரில் உப்பு கூட போடுறோம்னு வச்சுக்கோ, அப்போ எல்லாம் பண்ணி சாப்பிட முடியாமல் போயிடும். இது எல்லாம் தாண்டி நம்ம சாப்பிடும்போது சாப்பிடக்கூடிய மனநிலை, ஏதோ திட்டிகிட்டே சாப்பாடு போடுறான்னு வச்சுக்கோங்க, செல்லுமா? அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
அப்படின்னு கேட்டா உபாதி சாப்பிடக்கூடாதும்பா, இந்த விஷயம்லாம் சாப்பிடாதீங்க, இதெல்லாம் விட்டுருங்க அப்படிம்பா. அப்ப இதெல்லாம் என்னென்ன இந்த பவச்சக்கரத்தை நடத்திக்கிறதுக்கே பிரச்சனையான விஷயங்கள். அந்த மாதிரி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தையும் செயல்படக்கூடிய ஆற்றலையும் பொருளை ஈட்டுகிற அறத்தையும் நம் ஆன்மாவை செம்மைப்படுத்துவதற்கு அவ்வப்போது சில கோயில்களில் சென்று வணங்குகிற வாய்ப்பையும் இறைவியானவள் அளிக்க வேண்டும். அந்த பவச்சக்கரத்திலே இதை சேர்த்து ஊட்டணும். ஆளும் வளரணும், அறிவும் கொஞ்சம் கொஞ்சமா வளரணும். ஒரே தரியா ஆத்ம ஞானம் வந்துடாது, ஒரே தரியா பவச்சக்கரம் நம்மளை சிக்க விட்டுறாது. அதுலேருந்து அம்பாள் அப்படி சொல்லட்டுவா, திருப்பி அந்த கொஞ்சம் ஞானம் கொடுப்பா, திருப்பி சொல்லட்டுவா, திருப்பி ஞானம் கொடுப்பா. நோய் வந்து மனிதனுடைய உடம்புக்குள்ள போயிடும், எப்படி போச்சுன்னு தெரியாது. அதை நிவர்த்தி பண்றதுக்கு இந்த டாக்டர் படுவா பாருங்க பாடு. அவ எல்லாரும் அந்த நோயை வந்து வெளியில தள்ளுறதுக்கு ஏதாவது ஒரு ஊசியை போட்டு ஒரு மாத்திரையை கொடுத்து வெளியில தள்ளி நோயாளியினுடைய உடம்பை காப்பாத்துறது போரும் போரும் ஆகுமோ அந்த மாதிரி அம்பாள் என்ன பண்ணுவான்னா இந்த பவச்சக்கரத்தை பிரவர்த்தி பண்ணி எப்படி அந்த நுழைஞ்ச அந்த நோயை கொஞ்சம் கொஞ்சமா வெளியில இழுக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பாடு கொடுத்து அதை நம்ம பக்குவப்படுத்துற மாதிரி இந்த பவச்சக்கரத்திலேருந்து நம்மளை காப்பாத்தி விடுவா. இந்த நாமாவளி யாரு ஜபம் பண்ணினாலும் சரி, பவச்சக்கர பிரவர்த்தினின்னு நாமாவளி ஜபம் பண்ணா மெய் வாய் கண் மூக்கு செவி இவைகளுக்கு உண்டான புசிப்பு, கண்ணுக்கு நல்ல காட்சி, காதுக்கு நல்ல இசை, மூக்கிற்கு நல்ல வாசனை, வாய்க்கு நல்ல உணவு, மெய்க்கு நல்ல ஒரு அனுபவம், அது மாதிரி மனதிற்கு நல்ல ஒரு எண்ணம், இது எல்லாவற்றையும் வளர்த்து தருவாள். சரீர போக போக்கியத்தை தரக்கூடியது. போகமும் திருவும் புணர்ப்பானை, நம்ம நினைக்கிறதெல்லாம் சாதிச்சு கொடுப்பான். இந்த சரீர சௌக்கியமா இருக்கிறதுக்கு பவச்சக்கர பவித்தினிங்கிற நாமாவளிக்குள்ள மிகப்பெரிய ரகசியம். நாம விரும்புகிற எல்லாத்தையுமே இந்த ஒரு நாமாவளியில கொடுப்பா. ஒரு நல்ல இல்ல அமைவாள், ஒரு நல்ல அதிகமாக சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அமையும், அதை வாங்கி நல்லதை அனுபவிக்கணும், நல்லதுல சிந்தனை அமையும். இது எல்லாவற்றையும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்வதற்கு தேவையான உடல் நலத்தை பலப்படுத்தி கொள்வதற்கான அனைத்து நலன்களையும் தருகின்ற நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.